வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். குல தெய்வத்தோட ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மிக மிக சுலபமாக கண்டுபிடித்து விடலாம். இந்த பதிவு அதற்காகவே. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்ம வீட்டில் குல தெய்வம் இருக்கா, குல தெய்வத்தோட ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்குதா கிடைக்கவில்லையா அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயம் மூலமா நம்ம மிக மிக சுலபமாக உணர்ந்து கொள்ளலாம். நம்ம வீட்டில் குல தெய்வம் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களை வைத்தே நம்ம மிக சுலபமாக கண்டுபிடிக்கலாம். குல தெய்வம் நம்ம குலத்தை காக்கும் குல தெய்வம் அப்படிங்கிறது நம்ம வீடு, நம்ம ஒவ்வொரு வீட்டிலும் நிலை வாசல்ல இருப்பாங்க அப்படிங்கிறது தான் 100% உண்மை. நிலை வாசலில் வீட்டிலிருந்து நம்ம வீட்டிற்குள் வரும் நல்ல சக்தி, தீய சக்தி இதை தடுக்கும் ஆற்றல் அந்த குல தெய்வத்திற்கு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. நல்ல சக்திகளை வீட்டுக்குள் அனுப்புவதும் தீய சக்திகளை வெளியேற்றுவதற்குமான வேலையை அந்த குல தெய்வம் நிலை வாசலிலிருந்து செய்வாங்க அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் அல்ல, சில பேர் ஒரு நல்ல விஷயம் காரணமாக வெளியில அவசர அவசரமா கிளம்புவாங்க. அப்போ சில சமயம் சில பேருக்கு நிலை வாசல் தடுக்கும். அது குல தெய்வமே நேரில் நின்று அந்த விஷயத்திற்கு சென்றால் பல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவும் அந்த பிரச்சனைகள் அந்த விஷயம் தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நமக்கு அறிவுறுத்துவதற்காகவும் தான் அந்த நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறது தான் 100% உண்மை. இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம வீட்டுல குல தெய்வத்தோட ஆசிர்வாதம் முழுமையாக இருக்கு அப்படிங்கிறத சில சில விஷயங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீட்டுல பள்ளியின் சத்தம் அதிகமாக இருக்கு, ஏதாவது ஒரு திசையிலிருந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா குல தெய்வம் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைத்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். சில பேர் வீட்டில் பள்ளி இருக்கும், ஆனா சத்தமே போடாது. அந்த வீட்டில் குல தெய்வத்தோட அருள் சற்று குறைவாக இருக்கு அப்படின்னு தான் உணர்ந்து கொள்ளலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, சில பேர் வீட்டில் பூஜை புலஸ்காரம் என்னென்னவோ செய்வாங்க, தினமுமே தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. அவங்க வீட்டில் இல்லாத சில அதிசயங்கள் பூஜையே பண்ணாத சில வீட்டில் நடைபெறும். அது என்னன்னு பார்த்தோன்னா, தினமுமே பூஜை பண்ணும் பொழுது அந்த வீட்டில் ஒரு விதமான நறுமணம் இருப்பதை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் பூஜையே செய்யாத அந்த வீட்டில் திடீர்னு விபூதியின் நறுமணம், ஜவ்வாதோட நறுமணம், நறுமணமான மலர்களோட நறுமணம், இந்த மாதிரி ஒரு நறுமணம் திடீரென்று வீசுது அப்படின்னா அந்த வீட்டில் குல தெய்வத்தோட ஆசிர்வாதம் முழுமையாக இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதோட முக்கியமா கற்பூரத்தின் நறுமணம் எந்த வீட்டில் வீசி கொண்டிருக்கிறதோ, திடீர் திடீர்னு அந்த கற்பூரத்தோட நறுமணம் வருதோ அந்த வீட்டில் குல தெய்வத்தோட ஆசிர்வாதம் முழுமையாக இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, குல தெய்வம் அப்படிங்கிறது நம்ம குலத்தை எப்பொழுதுமே காத்து ரட்சிக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி வீட்டில் இருக்கும் குலதெய்வம் நம் வீட்டில் நிலைவாசலில் இருக்கும் குல தெய்வத்திற்கு தினமுமே அந்த நிலைவாசலை நல்லா துடைத்து, பன்னீரால் துடைத்து, மஞ்சள் குங்குமம் அழகா வைத்து அலங்காரம் பண்ணி, ஏதாவது ஒரு மலர் அந்த நிலைவாசலில் இருபுறமும் வைத்து, முடிந்தளவு ஒரு சொட்டு பால் நெய்வேத்தியமாக அந்த நிலை வாசலில் வைத்து வழிபடுபவர்களுக்கு குல தெய்வத்தின் பரிபூரண அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இதை செய்து பார்க்கலாம். குல தெய்வத்தின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கப்பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.